காட்டன் சீலை தான், கைத்தறி சீலைன்னு யாரும் தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏன்னா ஊருப்பாட்ட கமாண்ட் வருது, நீங்கள் கைத்தறியில் ஓட்டுறத மிஷின் தறியில் ஓட்டிருக்கிறீங்க ஓட்டிருக்கிறீங்கன்னு. ஸோ இது வந்து காட்டன் சீலை, அது வந்து சாஃப்ட் சில்க்கு, ஓகேங்களா? இது பட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சாஃப்ட் சில்க்கு. ஸோ ஓகே, இப்போது இந்த கலரில் வருது இல்லைங்களா, இந்த பிரிண்ட் வருது இல்லைங்களா, இந்த பிரிண்ட்டில் ரெட் கலரில் பூ ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூவில் இருந்து ஒரு பவுட்ரு ஒன்று கொட்டுது பாருங்க கீழே தான். இது போய் தான் இந்த தூளெல்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா பண்ணையில் போய் அடைச்சிக்குது. பண்ணையில் போய் அடைச்சிதுன்னா சீலையில் வந்து ஒரு மாதிரி கோடு கோடாக வருது. நான் இன்னொரு டைம் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பாருங்கள் எப்படி எல்லாம் அடைச்சிட்டு இருக்குதுங்களா, இந்த மாதிரி மாட்டிக்குது. தறி ஓடும்போது என்ன ஆகுது, அப்படியே ஓடுது, இப்படியே வந்து எல்லாம் அடிச்சுக்கிட்டு உள்ள கோடு கோடாக வருது. இந்த வார்ப்பில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பெரிய தொந்தரவு தான் நமக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டு சீலை ஓட வேண்டிய இடத்துல அரை சீலை தான் ஓடிட்டு இருக்கும். இந்த ரகம் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதில் அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது இந்த வார்ப்பு ஓட்டுறதுனால. ஸோ எப்படா நீ ஓட்டுறேன்னு கேட்டிங்கன்னா நாம வந்து பழகியாச்சு, அதனால் வந்து நமக்கு நேக்கு தெரியும். நம்ம சேனலுக்கு ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.